எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சின்ன பிள்ளைங்க கிட்ட இப்படிலாம் சொல்லி வளர்க்கலாமா? பெரிய மனுஷன் வந்து நல்ல அறிவுரைகள் சொல்லி பிள்ளைகளை வளர்க்கலாம். அப்படி வளர்க்குறதா வந்து நல்ல பண்பாடும் கூட. ஆனால் பச்சை பிள்ளைகள்கிட்ட இந்த மாதிரி ஒரு குரோதத்தையும் விரோதத்தையும் சொல்லி வளர்த்தா இந்த பிள்ளைங்க வந்து வளர வளர அதுங்களுடைய மனநிலை என்ன மாதிரி இருக்கும்? அதுக எப்படி இந்த சமுதாயத்தில் எல்லா மக்களுக்கிட்டையும் எப்படி பாசமாக நேசமாக பழகுவாங்க, எப்படி இருப்பாங்க? ஒரு கணம் வந்து ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்கணும் பெரியவங்க. அதாவது ஒரு சமுதாயத்தை குறித்து இந்த பச்சை பிள்ளைங்க கிட்ட இந்த மாதிரி வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்லி அந்த பிள்ளைய வளர்க்கும்போது இந்த பிள்ளை வந்து வளர வளர அதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? எப்படி மற்ற பேர்கிட்ட வந்து அந்த அந்த சமுதாய மக்கள்கிட்ட எப்படி இந்த பிள்ளை வந்து பாசமாக நடக்கும், எப்படி பாசமாக இருக்கும்? இதை யோசனை பண்ணி பார்க்கணும் பெரியவங்க. அதாவது இந்த உலகத்திலே உள்ளது ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம 4 பேருக்கு கூறுற நல்ல அறிவுரைகள் தான். அது வீட்டிலே இருந்தாலும் சரி, வெளியில் போனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நல்ல அறிவுரைகள் சொல்லக்கூடிய நல்ல பண்புள்ள மனிதர்களாக நாம் இருக்கணும். இதுக்கு வந்து நமக்கு வந்து காசு பணம் எதுவுமே தேவையில்லை. ஆனால் மனசில் வந்து நம்ம மனசில் கொடூரமான குரோதம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி குரோதம் இருக்கிறவங்க நிச்சயமாக இப்படித்தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மனசு ஃபுல்லாக இருக்கிறது, அவங்க மனசு ஃபுல்லாமே விஷம் இருக்கிறப்போ அப்போ அதை எப்படி உங்களுக்கு மற்றவங்கக்கிட்ட அதை வந்து அந்த விஷத்தை பரப்பாமல் இருப்பாங்க? அந்த விஷத்தை பரப்பும்போது அதனுடைய தன்மையை அவங்க உணர்றதில்லை பாருங்கள். அதாவது ஒரு பச்சை பிள்ளைக்கிட்ட குறிப்பாக ஒரு சமுதாயத்தை குறித்து இவங்கெல்லாம் மோசமானவங்க, இவங்கெல்லாம் மோசமானவங்க அப்படின்னு சொல்லி வளர்க்குறப்போ அப்போ இந்த புள்ள வந்து ஒரு புள்ள வீட்டுக்குள்ளேயே வந்துட போகுது. அது எங்கெல்லாம் போகணும், எங்கெல்லாம் வரணும், எவ்வளவோ சாதிக்கணும், எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணணும். அப்போ இன்றைக்கி இதனுடைய தாக்கம் வந்து நாளைக்கு அந்த பிள்ளைக்கு பாதிக்காதா? அதாவது பெரியவங்களாக இருக்கிற பேரில், நாங்கள் நல்லது செய்கிறோங்கிற பேரில் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு போகலாமா? எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த விஷயத்தை பார்த்ததுலேருந்து மனசு எனக்கு வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. அதாவது அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் இப்போ கொஞ்சம் ஒரு தெளிவாக விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு இடத்துக்கு ஒரு 4 பேர் கூடுற இடத்துக்கு, ஒரு பொதுவான இடத்துக்கு நாங்கள் போக வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு. அந்த இடத்துக்கு போயிருக்கிறப்போ அங்கே வந்து எங்களுக்கு முன்னாடி நிறைய பிள்ளைகள்லாம் விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. நிறைய மக்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அங்கே வந்து அதாவது எல்லோரும் கூடுற ஒரு இடம் தான், எல்லா மக்களும் வந்திருந்தாங்க. அப்போது அந்த ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, அதுக்கு 7 வயசு, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா தான் அப்புறம் சார்ஜ் அதில் சொன்னாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து அங்கே உள்ள அந்த விரிப்பு வந்து அந்த காலில் இடறி விட்டு புள்ள கீழே விழுந்துருச்சு. விழுந்த உடனே அந்த பொண்ணுடைய பெற்றோர் வந்து அவங்க வந்து உட்காந்துட்ருக்காங்க. அப்போ நிறைய பேர் நின்றுக்கிட்டுலாம் இருக்காங்க. அப்போ அந்த புள்ள பக்கத்தில் நின்ற ஒரு முஸ்லீம் புள்ள, அது வந்து அப்புறம் வந்து புர்காலாம் அது போடலை, அது வந்து சுடிதார் போட்டிருக்கு, தலையில் வந்து தாவணி போட்டிருக்கு, அந்த சால் போட்டிருக்கு. உழுகாமல் இந்த புள்ள வந்து பதறி போய் அந்த பிள்ளைய போய் தூக்குது. நானும் வந்து கொஞ்சம் பின்னாடி நின்றுட்டுருக்கேன். தூக்குது. தூக்குன உடனே இந்த புள்ள என்ன பண்ணுது, அப்படியே அடித்து அந்த பிள்ளைய தள்ளுது. நீங்களாம் தீவிரவாதி, நீங்களாம் தீவிரவாதி, பொல்லாதவோ, நீங்களாம் வந்து துப்பாக்கி வச்சுருப்பீங்க, நீங்களாம் வந்து கத்தி வச்சுருப்பீங்க, நீங்கள் தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள எந்திரிச்சு அப்படி ஒரு ஓட்டம் ஓடுது அவ அப்பா அம்மா கிட்ட. அந்த இடத்துல உள்ள மக்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. இந்த புள்ள வந்து பச்சை புள்ள, ஒரு 7 வயசு புள்ள, ஒரு முஸ்லீம் பிள்ளைய பார்த்து நீங்கள் தீவிரவாதி, நீங்கள் பொல்லாதவோ அப்படின்னு சொல்கிறப்போ அப்போ என்னுடைய மனசுக்குள்ளே எவ்வளோ ஒரு வன்மம் வளருது. அப்போ இந்த வன்மத்தை விதைச்சது யார் அப்படின்னு நம்ம விசாரிக்கணும்ல. அதோட எனக்கு வந்து அந்த இடத்த விட்டுட்டு வர மனசில் திரும்பி போய் இந்த பாப்பா கிட்டே போகிறேன். பாப்பா போனால் அது அப்படியே நம்மளை பார்த்த உடனேயே அதனுடைய பார்வை வந்து அந்த என்ன சொல்கிறது, ஒரு ஆக்ரோஷமான பார்வை அந்த புள்ள பார்க்குது. அதோட அப்பா அம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, அவங்க அத்தைம்மா, அது நம்ம அத்தை அப்படிலாம் சொல்லக்கூடாது, அவள் அம்மா ஆண்டி அப்படின்னு சொல்கிறது. அந்த பையன் அந்த பிள்ளையோட அப்பா வந்து நம்ம அத்தைம்மா அப்படி சொல்லக்கூடாதும்மா அப்படின்னு பிள்ளைய சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் வந்து எனக்கு மனசுக்குள்ளே அந்த விஷயத்தை கேட்காம நம்ம எப்படி வர்றது இந்த ஆனால் பெற்றோரை பார்த்தா நான் அந்த மாதிரி ஆட்களாக தெரியல, அவங்க நல்லா எப்பயுமே மாதிரி நார்மலாகவே இருக்காங்க, எல்லாருக்கிட்டையுமே நார்மலாக பேசுகிறாங்க, முஸ்லீமானவங்கக்கிட்டையும் பேசுகிறாங்க, எல்லாருக்கிட்டையும் நல்லா நார்மலாக பேசுகிறாங்க. அப்போ நானும் கேட்பேன், ஏம்மா அவங்க யாரும்மா இப்படி சொல்லிக் கொடுத்ததுமா உனக்கு இந்த மாதிரி சொல்ல சொல்லி, இப்படி ஏம்மா வந்து நீ இந்த மாதிரி இவ்வளோ பெரிய வார்த்தை நீ ஏம்மா சொல்கிற, முஸ்லீம் ஆனவங்களாம் நல்லவம்மா, அப்போலாம் தீவிரவாதினா என்று உனக்கு தெரியுமா? அதான் தெரியுமே, பெரிய பெரிய துப்பாக்கிலாம் வச்சுருப்பாங்க, கத்திலாம் வச்சுருப்பாங்க, எல்லாரையுமே கொன்றுவாங்க, கோயிலெலாம் உடச்சிருவாங்க, என்னென்னமோ சொல்லுது அந்த புள்ள. அப்படியே வந்து அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்குமே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. ஏய் பாப்பா அப்போல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, அப்போல்லாம் சொல்லக்கூடாதுப்பான்ட்டு ரெண்டு பேருமே அந்த பிள்ளைய அணைச்சி பிடிச்சி வந்து அந்த பிள்ளைய வந்து தடுக்கிறாங்க பேச விடாமல். அப்புறம் வந்து அவள் அப்பா தான் கேட்குது, உனக்கு யாருப்பா இப்படிலாம் சொல்லிக் கொடுத்தா? எனக்கு எல்லாம் பாட்டி தான் சொல்லிக் கொடுத்தாங்க. பாட்டின்னா அந்த பையனுடைய அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை கேட்டவுடனே அந்த பையன் தான் வந்து அதிர்ச்சி ஆகிட்டான். அவன் வந்து இது பாட்டி சும்மா சொல்லுவாங்கம்மா, தமாசு சொல்லுவாங்க, நீ அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா, அவங்கெல்லாம் வந்துருந்தா இது பாட்டி உன்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்களே இவங்க பாட்டி, அது வந்து அத்தை அப்படின்னா அந்த பையன் வந்து அப்படியே அதுக்குள்ளேயே உண்மையிலே அது வந்து நல்ல பிள்ளைங்கிறதுனால மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படுது. சரிப்பா பரவாயில்லப்பா, அது எதை வந்து உங்கள் அம்மாவை கொஞ்சம் சொல்லி வைங்க, ஏன்னா உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கை தான் நாளைக்கு பாதிக்கும். இந்த மாதிரி ஒரு எண்ணங்களை ஊட்டி வளர்க்குறதுனால உங்கள் பிள்ளையோடைய வாழ்க்கை தாப்பா பாதிக்கும், புள்ள தாப்பா நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ பெரியவங்க அவங்க இன்னும் கொஞ்சம் காலத்தில் போய் சேர்ந்துருவாங்க. இப்போ இந்த தாக்கம் வந்து வந்துருச்சு பற்றியில, அந்த 7 வயசுல இந்த தாக்கம் வந்துருச்சு. அப்போ இன்னும் ஒரு 7 வருஷம் ஆகட்டும், அதுக்கு 14 வயசு வர்றப்ப இது ரொம்ப உக்கிரம் அடைஞ்சிரும். அப்புறம் வந்து அந்த பிள்ளையோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அதனுடைய படிப்பு வீணாக போய், அதனுடைய வாழ்க்கை வீணாக போய், அது நிச்சயமாக வந்து அது வந்து வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து இந்த தாக்கத்தில் புள்ள இருக்குது. ஏன்னா அந்த ஒரு காட்சி வந்து அந்த பிள்ளைய அந்த மூஞ்சியிலேருந்து அந்த பச்சை புள்ள மூஞ்சி மாதிரி அந்த இடத்துல இல்லை, அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக அந்த பிள்ளைய வந்து அதுக்கு ஒரு 35 வயசு இருக்கும் அந்த பிள்ளைக்கு, அதை பிடிச்சி தள்ளும்போது அப்போ அதனுடைய மனசு வந்து எவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக இருந்திருக்கும். அப்போ அந்த இந்த அதோட கூட்டம்லாம் கொஞ்சம் கூடிருச்சு, கூடின பிள்ளை விழுந்ததுனால. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஆசிரியர் இருக்காங்க. அப்போ அந்த ஆசிரியர் அவங்க சொல்லி வருத்தப்படுறாங்க, இப்படித்தான் மாமி நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி வீட்டுகளில் இந்த பெரியவங்க பிள்ளைகளை சொல்லி கெடுத்து வச்சிடுறாங்க. பள்ளிக்கூடத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுகெல்லாம் வந்து இந்த மாதிரி உள்ள பிள்ளைகள் வந்து ஒன்றுக்கு ஒன்று அது வந்து ரொம்ப ஒரு மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சம்பவம் சொல்கிறாங்க. அவங்க பள்ளிக்கூடத்தில் வந்து 1வதுலேருந்து ஒரு பையன் வந்து படிச்சுட்டே இருந்திருக்கான், 4வது வரைக்கும் படிச்சுட்டே இருந்திருக்கான். அதே 4வதுக்கு அந்த வருஷம் வந்து புதுசாக ஒரு பையன் வந்து அங்கே சேர்ந்துருக்கான். ஆனால் அந்த பையன் வந்து யார் கூடவுமே அவ்வளோவா வந்து இணைஞ்சு இருக்க மாட்டான். அவங்களும் சொல்கிறாங்க, அவனுடைய அந்த மூஞ்சியை பார்த்தாலும் வந்து ஒரு வித்தியாசமாகவே இருக்கும், ஒரு சாந்தமாக இருக்காது. அவன் மூஞ்சியை பார்த்தா நம்மளுக்கே தெரியும். ஒரு 2 மாதம் நாங்கள் பார்த்தோம், அந்த பையனுடைய நடவடிக்கை எல்லாமே வந்து அதாவது வந்து இந்த முஸ்லீம் பிள்ளைகளை பார்த்தாலும் அவனுடைய மூஞ்சியே வந்து மாறிடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க சொன்னாங்க. சொல்லிவிட்டு ஒரு போட்டி வச்சுருப்பாங்க போல், போட்டி வச்சதில் ஓட்டப்பந்தயம் போட்டி அந்த மாதிரி வச்சாங்களாம். அப்போ அந்த அந்த ஸ்கூலில் இப்போ படித்த அந்த பையன் வந்து அவன் முஸ்லீமான பையனாம். அந்த பையன் வந்து படிப்பு கிடிப்பு இல்லாமல் நல்லா படிக்கிற பையனாக நல்லா வந்து அந்த பையன் வந்து இந்த மாதிரி போட்டியிலையும் அந்த பையன் வந்து பரிசுலாம் வாங்கக்கூடிய பையனாக இருந்திருக்கான். அப்போ இந்த பையன் வந்து 2 மாதமாக தான் இந்த பையனை வந்து நல்லா தான் படிச்சிருக்கான். அந்த 2 மாதத்துலேயே வந்து அவர் சொல்கிறாங்க, நல்ல பையன் வந்து நல்ல அறிவு நல்ல பையன், ஆனால் அவனுக்கு இந்த மாதிரி எண்ணம் மட்டும் வந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஓட்டப்பந்தயம் வச்சோடனே இந்த ஓடி வரையிலே இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இந்த பையனை அதாவது எல்லா பசங்களும் வரையில் இந்த முஸ்லீம் பையனை மட்டும் வந்து முன்னாடி வந்து பிடிச்சி தள்ளிட்டு தான் அந்த பையன் ஓடி வந்திருக்கான். இதை வந்து அங்கே உள்ள எல்லாருமே பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அதோட வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனையாக போயிடுச்சாமா. அதோட வந்து அந்த பையன்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏப்பா நீ இப்படி பண்ண, ஏன் நீ அவனை பிடிச்சி தள்ளின, எல்லாரும் வரையிலும் ஏன் நீ அவனை மட்டும் பிடிச்சி தள்ளின அப்படின்னு கேட்டதுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, எனக்கு முஸ்லீம் மாணவர்களை கண்டாலே பிடிக்காது, முஸ்லீம் மாணவர்கள்லாம் தீவிரவாதி, எல்லாருமே தீவிரவாதி, அதனால் முஸ்லீம்களை கண்டாலே பிடிக்காது. உனக்கு வந்து யாருப்பா அப்படி சொல்லி கொடுத்தது, முஸ்லீம்கள்லாம் தீவிரவாதின்னு யார் சொன்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவன் வந்து ஒரு 2-3 படத்தோட பெயரை சொல்லியிருக்கான். பாருங்கள், இந்த படத்துலலாம் வந்து சொல்கிறாங்கல்ல முஸ்லீமானோட தீவிரவாதின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அவங்களாம் தீவிரவாதி தானே, அதனால தான் எனக்கு முஸ்லீமானோட கண்டாலே பிடிக்காது. அதாவது அவனுக்கு வயசு எத்தனை, 8 வயசு முடிஞ்சிருக்கு.
அவங்க அந்த ஆசிரியர் சொல்கிறாங்க, நல்ல பையன், அவ்வளோ ஒரு ஆக்டிவான பையன், நல்ல ஒரு திறமையான பையன், ஆனால் அவனுடைய அந்த மனம் வந்து இந்த அளவுக்கு தாக்கம் அடைஞ்சிருக்கு. அதாவது ஒரு 3-4 படத்தை தான் பையன் சொல்லியிருக்கான். சொல்லி நாங்கள் அதெல்லாம் பார்த்தேன். அப்போ வந்து முஸ்லீம் ஆனால் தீவிரவாதி, பொல்லாதவோ அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வார்த்தையுமே வந்து அந்த பையன் வயசுக்கு மீறின ஒரு வார்த்தையெல்லாம் பேசியிருக்கான். இன்னொரு விஷயம் நான் இப்போ இந்த இடத்துல என்ன பதிவு பண்ணுறேன்டா, இந்த மாதிரி படங்களையும் வந்து பெற்றோர் வந்து பிள்ளைகளை பார்க்க விடக்கூடாது. ஏன்னா நமக்கு நம்ம புள்ள தான் முக்கியம். நாளைக்கு இது வளர்ந்த பின்னால் இந்த மாதிரி விஷயங்களை புரிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுங்கிறது வேறு. ஆனால் சின்ன வயசில் இதனுடைய தாக்கம் மனசில் அதுக்கு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அதுங்களுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக பாதிப்படைஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள் மக்களை, இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்க விடாதீங்க. அதே மாதிரி சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீட்லேயும் இவங்க பொல்லாதவங்க அவங்க பொல்லாதது வந்து குறிப்பாக நீங்கள் வந்து ஒரு சமுதாயத்தை சொல்லாட்டாலுமே யாரையுமே பார்த்து இவங்க பொல்லாதவங்க அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை அந்த மாதிரி நம்ம வந்து வீட்டிலேருந்து சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவுமே வந்து பிள்ளையோடைய மனசில் பதிஞ்சு நாளைக்கு வந்து இந்த உலகத்தில் யாருமே நல்லவங்க இல்லை, ஒருத்தருமே நல்லவங்க இல்லை அப்படின்ன மாதிரி அது ஒரு பிள்ளைய வந்து மன நோயாளி ஆயிரும். அதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பெரும்பாலும் பெற்றோர்களும் சரி, வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் சரி, இன்னும் வந்து இந்த சினிமா படம் எடுக்கிற அந்த மக்களும் சரி, நீங்களும் வந்து ஒரு சமுதாயத்தை குறித்து இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பேசக்கூடாது. இவங்க பொல்லாதவங்கள சித்தரித்து அந்த காட்சியை பிள்ளைகளுக்கு காட்டக்கூடாது. ஆனால் இன்னும் வந்து முஸ்லீம்கள் தீவிரவாதி, முஸ்லீம்கள் தீவிரவாதி அப்படின்னு சொல்கிற ஒரு மோசமான விஷயம் வந்து ரொம்ப மனசுக்கு நமக்கு பாரமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அதுலேயும் வந்து பச்சை பிள்ளைகளை தயார் பண்ணுறது எவ்வளோ ஒரு மோசமான செயல் சொல்லுங்கள் பார்ப்போம். இது எப்படி இந்த பிள்ளைங்க வீணாக போகும் அது கூட பெரிய மனுஷருக்கு தெரியல. இந்த பிள்ளை எப்படி வந்து நல்லபடியாக வளரும்? நம்ம பிள்ளை ஆரோக்கியமாக வளரணும்னா அதுக்கு ஆரோக்கியமான எண்ணங்கள் இருக்கணும் மனசில் முதல்ல. அப்போ தான் நம்மளுடைய பிள்ளைங்கள் வந்து ஆரோக்கியமாக வளருவாங்க. இப்போ நம்ம ஆரோக்கியமான எண்ணத்தை நம்ம பிள்ளைக்கு கொடுக்கலையே. இப்போ நம்ம தெரிஞ்சும் ரெண்டு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் எத்தனை விஷயங்கள் நடக்குது, எங்கெங்கே நடக்குது, அப்போ எப்படி இந்த மாதிரி விஷயங்கள் உருவாகுது? குறிப்பாக சொல்கிறது அதுதான். அதாவது எந்த சமுதாயத்தை பற்றி யாரை பற்றி யாரும் குறை சொல்லக்கூடாது. அது நம்ம இந்துக்கள் சமுதாயமாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நாம் எல்லாரும் ஒன்று தான். இந்த இடத்துல வந்து நான் சொல்லக்கூடியது அதுதான். இனிமேல் தப்பி தவறி கூட முஸ்லீமானோ தீவிரவாதின்னு சொல்லாதே. அவன் அநியாயம் பண்ணால் அதுக்கு தண்டனை இரு அவனுக்கு கொடுத்துருவான். நம்ம நாடு வந்து இந்தியா அழகான நாடு, அற்புதம் நிறைந்த நாடு, ஒழுக்கம் நிறைந்த நாடு. நம்ம நாட்டில் வந்து நம்ம எல்லோரும் அவ்வளோ அன்பாக பற்று பாசத்தோடு நாம் இருக்கணும், இருக்கிறோம். நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கெல்லாம் பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் மக்கள்லாம் அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் அனைவரும் இந்தியர்கள் தான். இதில் வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லாம் கிடையாது. எல்லாருமே நாம் ஒன்று தான் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து வாழ்ந்துட்டு போகிறது தான் நாங்களாம். அதாவது தீவிரவாதங்கிற பேச்சுக்கே இடமே கிடையாது. அதனால் எந்த மக்களுமே இனிமேல் வந்து முஸ்லீம் மாணவ தீவிரவாதின்னு உங்கள் பிள்ளைகளுக்கு விளையாட்டு கூட சொல்லாதீங்க. இன்றைக்கி ரொம்ப வந்து இந்த தீவிரவாதின்னு புள்ள குட்டிகளுக்கெல்லாம் சீக்கிரம் போய் சேர்ந்தது என்ன தெரியுமா? இந்த திரைப்படங்கள் தான். இந்த திரைப்படங்கள் வந்து முழுக்க முழுக்க முஸ்லீம் மாணவரோட தீவிரவாதின்னு சித்தரித்து சித்தரித்து அது வந்து சின்ன பிள்ளைய மனசுல எல்லாம் பதிஞ்சிருச்சு. அதாவது வந்து இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை சின்ன வயசுலேயே பிள்ளைங்க வந்து ஆழமாக மனசுக்குள்ளே பதிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரமாக அதிலிருந்து பிள்ளைங்க வெளியில் வரவே மாட்டாங்க. அதனால் வந்து நிறைய பாதிப்புகள் வந்து அந்த பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் எல்லாருக்குமே இருக்குது. இந்த பிள்ளைகளுடைய அந்த ஒரு சில இந்த விஷயம் மனசை பாதிக்குது அப்படின்னா அதனுடைய பின் விளைவுகள் வந்து ரொம்பவே ஒரு கொடூரமாக இருக்கும். இதிலிருந்து நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கணும் அப்படின்னா நல்ல விஷயங்களே நம்ம பிள்ளைகளை கேட்க வைக்கணும், நல்ல விஷயங்களையே பார்க்க வைக்கணும், நல்ல சிந்தனைகளை நம்ம பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கணும் என்று கூறி என்னோட இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.